இது ஒரு முக்கியமான காலகட்டம். ஆசிரியருடைய சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டு வருகிற நாட்களில் ஒரு பிரபகண்டா வார், ஒரு பிரச்சார யுத்தம் நடத்த வேண்டிய அளவிற்கு தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டை விட்டே வெளியேற வேண்டியவனெல்லாம் சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறுகிறான். ஒரு சனாதன கிடங்குக்குள், வைதீகத்தின் பள்ளத்தாக்கில் தமிழர்களை கொண்டு தள்ளுவதற்கு இன்றைக்கு அதிகாரத்தை ஒரு குற்ற உணர்ச்சியோ கூச்ச மனப்பான்மை இல்லாமல் நடைமுறைப்படுத்துகிறவர்களின் கையில் என் நாடு இன்றைக்கு சிக்கி இருக்கிறது. எனக்கு டெக்னிக்கல் நாலெட்ஜ் இல்லை என்று ஆசிரியரை மனம் திறந்து ஒப்புக்கொள்ளுகிறார் என்றால் இவர்தான் அறிஞர் என்று சொல்லி ஆராதிக்கப்பட வேண்டிய தகுதிக்குரியவர். ஏனென்றால் தவக்கலைகள் எல்லாம் இப்பொழுது தாண்டி குதிக்கின்றன, தகரங்களெல்லாம் தன்னை சிகரங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அறிவொளி இயக்கத்தில் சேராத அடிமுட்டாள்கள் எல்லாம் எல்லாம் அறிந்தவனைப் போல இன்றைக்கு காட்டிக் கொள்கிறார்கள். ஆசிரியர் நெருக்கடியை சந்தித்து பழக்கப்பட்டவர், நெருக்கடி நிலை காலத்தில் சிறை இருந்தவர். ஆனால் எனக்கு அது பழக்கம் இல்லை. 2ஆம் தேதி ஆசிரியர் பிறந்த நாளில் திடலில் இந்த நூலை அறிமுகம் செய்து உரையாற்றுவதற்கு நான் ஒப்புக்கொண்டிருந்தேன். அன்றைக்கு தட்பவெட்ப நிலை ஒத்துழைக்காத காரணத்தினால் நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்த நாளில் நான் உரையாற்ற வேண்டும் என்று தம்பி பிரின்ஸ் என்ஆர்எஸ் அவர்கள் கேட்ட பொழுது நான் உடனடியாக ஒத்துக்கொண்டேன். ஆசிரியரை சந்திப்பதும் அவருடைய உரையை கேட்பதும் அவர் அருகில் உட்கார்ந்து ஏதாவது ஒரு செய்தியை உள்வாங்கிக் கொள்வதும் எனக்கு இன்னும் ஓராண்டு காலம் இயங்குவதற்கான உற்சாகத்தை எனக்கு தரும் என்பதனால் 7ஆம் தேதி வருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். நான் 2ஆம் தேதியே புத்தக திருவிழாவிற்கு வந்து 1.75 4 என்ற தலைப்பில் பேசிவிட்டேன். இந்த நிகழ்ச்சிக்காகவே நான் தலைநகர் சென்னையில் 5 நாள் காத்திருந்தேன். ஆசிரியர் அவர்கள் ஒரு பன்முகத்தன்மை உள்ளவர். ஒரு பகுத்தறிவு இயக்கத்தை வழிநடத்துகின்ற வரலாற்று கடமைக்கு அவர் தலைமை தாங்கினாலும் அவர் பெற்றிருக்கிற அறிவு தமிழ்நாட்டில் வேறு யாராவது பெற்றிருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதை மத்தளம் கொட்டி வரிசங்கம் நின்றூதி என்னால் எந்த மன்றத்திலும் சொல்ல முடியும். ஒரு திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் அறிவு புலமை குறித்து ஒரு இலக்கணம் சொல்லுவார். இகலொடு செற்றம் நீக்கிய மனத்தினர், கற்றார்க்கு தான் வரம்பு ஆகிய தலைமையர், யாவதும் கற்றோர் அறியா அறிவினர். இது நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் சொல்லுவது. அந்த சங்க பாட்டுக்கு சமகாலத்தில் சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் ஆசிரியர் அவர்கள்தான். அவர் எத்தனை நூல்களை வாசித்திருப்பார் என்று நான் எண்ணி பார்க்கிற பொழுது எனக்கு விடை கிடைக்கவில்லை. எப்போதாவது ஆசிரியரை திடலில் சந்திக்கிற பொழுது ஒரு புத்தகத்தை கொடுக்கலாம் என்றால் அவர் படிக்காத புத்தகத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் தேடினாலும் அப்படி ஒரு புத்தகம் இதுவரைக்கும் வரவில்லை. இந்த வாழ்வியல் சிந்தனைகள் 18வது தொகுப்பில் 66 தலைப்புகளில் அவர் எழுதியிருக்கிறார். நான் கல்லூரி படிப்பு முடித்துவிட்டு நான் முதலில் ஏறிய மேடை ஆசிரியர் அவர்கள் பேசிய மேடைதான் கோட்டாறு ரயில்வே ஃபீடர் ரோடு. அன்றைக்கு திராவிடர் கழகத்தின் நாகர்கோவில் நகர செயலாளராக இருந்த டாக்டர் தியாகராஜன் அவர்கள்தான் ஆசிரியர் இன்றைக்கு பேசுகிறார், உன்னையும் பேச வைக்கிறேன் என்று என்னை அழைத்து மேடைக்கு சென்றார். ஆசிரியர் இன்னும் இயங்கிக் கொண்டே இருக்கிறார். நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், எங்கே இருக்கிறது என் சிகரம்? நான் தேடிக்கொண்டே இருக்கிறேன், எங்கே இருக்கிறது என் புதையல்? பெரும் கடலில் நான் நீந்திக் கொண்டே இருக்கிறேன், எங்கே இருக்கிறது என் அமைதிக்கான தீவென்று அப்துல் கலாம் அவர்கள் நாடாளுமன்றத்தின் அத்தாணி மண்டபத்தில் ஒரு கவிதையை தமிழில் சொன்னார். அதற்கு பொருத்தமாக ஆசிரியர் இருக்கிறார் என்பதற்கு இந்த புத்தகத்தில் பல செய்திகள் இருக்கின்றன. அதையெல்லாம் விரித்தும் விவரித்தும் பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை என்றாலும் என்னுடைய உள்ளத்தை தொட்ட ஒன்றை நான் இங்கே சொல்லிவிடுகிறேன். ஆசிரியர் அவர்கள் இந்த புத்தகத்தில் ஜூலியஸ் எழுதிய ஊருக்கு ஒரு குடி, Theo Carver Brain Chains, Hamin எழுதிய the things you can see only when you slow down, Purandar Chakravarthy எழுதிய பரிணாமத்தினூடான வாழ்க்கையின் விளக்கம், ரகுராம்ஜி ராஜன் ரோஹித் லாம்பாவின் பழைய வார்ப்புகளை உடைத்து எறிவோம், சே முனியசாமியினுடைய விறகு வண்டி முதல் விமானம் வரை, விக்கி விரிண்டினுடைய all you needs is less, Haemin Sunim அவர்களுடைய when things don't go your way, பேராசிரியர் ஆ. ராமசாமி அவர்களின் ஒரு வரலாற்று ஆசிரியரின் வரலாறு. இத்தனை புத்தகங்களை படித்ததை ஆசிரியர் இந்த நூலில் பதிவு செய்திருக்கிறார். இது யாருக்கும் வசப்படாது, ஆசிரியருக்கு வசமாகி இருக்கிறது. இது ஒரு முக்கியமான காலகட்டம். ஆசிரியருடைய சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டு வருகிற நாட்களில் ஒரு பிரபகண்டா வார், ஒரு பிரச்சார யுத்தம் நடத்த வேண்டிய அளவிற்கு தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டை விட்டே வெளியேற வேண்டியவனெல்லாம் சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறுகிறான். ஒரு சனாதன கிடங்குக்குள், வைதீகத்தின் பள்ளத்தாக்கில் தமிழர்களை கொண்டு தள்ளுவதற்கு இன்றைக்கு அதிகாரத்தை ஒரு குற்ற உணர்ச்சியோ கூச்ச மனப்பான்மை இல்லாமல் நடைமுறைப்படுத்துகிறவர்களின் கையில் என் நாடு இன்றைக்கு சிக்கி இருக்கிறது. ஆசிரியர் அவர்கள் மனம் திறந்து சொல்லுகிறார் என்னவென்றால், தெரியாதை தெரியாதென்று ஒப்புக்கொள்வதற்கும் ஒரு தெளிவு வேண்டும். தெரியாததை தெரியாது என்று சொல்லுவதற்கு யாரும் அணியமாக மாட்டார்கள். எனக்கு தெரிந்த ஒருவர், அவருக்கு ஆங்கிலம் தெரியாது, ஆனால் இந்து பத்திரிகை வாங்குவார். தலைப்பை கீழ்ப்பக்கம் வைத்து அவர் வாசிப்பார், வாசிப்பது மாதிரி நடிப்பார். ஆனால் ஆசிரியர் அவர்கள் ஒரு புத்தகத்தை கொடூர மறதி நோய் சிகிச்சை, ஒரு புதுவகை ஆய்வு, ஒரு திருப்பம் என்ற ஒரு தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். எனக்கு 2021 நான் நினைவிழந்தேன். உடல் நலம் தேறி ஆசிரியரை வந்து பார்த்த பொழுது, கழிவறைக்கு செல்லுகிற பொழுது கதவை சாத்தாதே என்று எனக்கு கட்டளையிட்டார். ஒரு தாயின் பரிவோடு அதை சொன்னதாக ஏற்றுக்கொண்டு நான் அதற்கு பிறகு கழிவறையில் கதவு சாத்துவதில்லை. அந்த ஞாபக மறதி குறித்த ஆசிரியர் எழுதிவிட்டு, இரவு 12 மணி தாண்டி 2 மணி அளவில் மூளை சுரக்கும் ஒருவித பிளேக்கு தடுப்பான்கள் போல உருவாகி சிந்தனையை, மூளையின் ஆற்றலை வெகுவாக பாதிக்கும். இரவு 2 மணி அளவில் கண் விழிப்பவர்கள் அதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இங்கேதான் நான் சொல்ல வருகிற செய்தி, பல செய்திகள் அச்செய்திக்குள் டூ டெக்னிக்கலாக உள்ளதால் துல்லியமாக என்னால் உங்களுக்கு விளங்கும்படியாக எழுத முடியவில்லை என்று ஆசிரியர் பதிவு செய்கிறார். எனக்கு டெக்னிக்கல் நாலெட்ஜ் இல்லை என்று ஆசிரியரை மனம் திறந்து ஒப்புக்கொள்கிறார் என்றால் இவர்தான் அறிஞர் என்று சொல்லி ஆராதிக்கப்பட வேண்டிய தகுதிக்குரியவர். ஏனென்றால் தவக்கலைகளெல்லாம் இப்பொழுது தாண்டி குதிக்கின்றன, தகரங்களெல்லாம் தன்னை சிகரங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அறிவொளி இயக்கத்தில் சேராத அடிமுட்டாள்களெல்லாம் எல்லாம் அறிந்தவனைப் போல இன்றைக்கு காட்டிக் கொள்கிறார்கள். ஆசிரியர் மீண்டும் சொல்லுகிறார், 19வது பக்கத்தில் 1940களில், இன்றைக்கு நூலகம் ஒரு இயக்கமாகிவிட்டது. ஊரெல்லாம் இன்றைக்கு நூலகங்களை தொடங்குகிறார்கள். வீடுதோறும் வீதிதோறும் இன்றைக்கு படிப்பகங்கள் உருவாகி வருகின்றன. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது. ஆனால் 1940களில் படகிலே நூலகம் இருந்தது. எனக்கு இது புதிய செய்தி. படகிலே நூல்களை அடுக்கி வைத்துவிட்டு இந்த படகு பயணத்தின் போது வாசிப்பதற்கான வசதி அன்றைக்கு இருந்தது. 1940களில் வெடித்த தெலுங்கானாவின் பிரம்மாண்டமான சிவப்பு யுத்தத்திற்கு வழிகோலியது அந்த படகு நூலகம் என்று ஆசிரியர் ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்கிறார்.
அதை தாண்டி ஆசிரியர் ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு முடிக்கிறேன். எல்லாவற்றையும் எழுதுகிறார். அவர் வழக்கறிஞர் பட்டம் பெற்றவர். வழக்கறிஞர் பட்டம் பெறாவிட்டால் அவர் தமிழ்நாட்டின் தலை சிறந்த மருத்துவராகி இருப்பார். அவ்வளவு மருத்துவ குறிப்புகள் இந்த புத்தகத்தில் இருக்கின்றன. கட்சி மேடை என்பதை கடந்து ஒரு தன்னம்பிக்கை கருத்தரங்குகளில் நான் உரையாற்றுகிறேன். பிப்ரவரி திங்கள் 1ஆம் தேதி கோவையில் உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் என்ற தலைப்பில் நான் பேச வேண்டும். ஆகவே தன்னம்பிக்கை கருத்தரங்குகளில் பேசுவதற்கு இனிமேல் எந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டிய தேவையில்லை. ஆசிரியர் அவர்களின் வாழ்வியல் சிந்தனைகளை வாசித்தாலே ஓராயிரம் செய்திகளை ஆசிரியர் இந்த புத்தகத்தில் பந்தி வைத்திருக்கிறார்கள். ஆசிரியர் ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்லுகிறார். வயநாடு ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவை சந்தித்த இடம். அங்கே ஒரு இஞ்சி தோட்டத்தில் ஒருவர் வேலை பார்க்கிறார். விளைந்த இஞ்சியை பூமியிலிருந்து அகழ்ந்து எடுத்து அதை தூய்மை செய்து வைக்க வேண்டிய வேலைதான் அந்த தோட்டத்தில் வேலை பார்க்கிறவருடைய வேலை. அவருடைய மகனுடைய பெயர் முஸ்தபா. அந்த முஸ்தபா தந்தைக்கு கூடவே சேர்ந்து இஞ்சி தோட்டத்தில் வேலை பார்க்கிறார். ஒரு 5ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு இஞ்சி தோட்டத்தில் தந்தைக்கு கூட இருந்து வேலை பார்த்து குறைந்த ஊதியத்தில் 3 வேளை உணவுக்கு கூட உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை இந்த வாழ்க்கை. அவனுடைய வகுப்பாசிரியர் அந்த இஞ்சி தோட்டத்திற்கு ஒரு நாள் வருகிறார். இடைநிற்றலால் அவனுடைய கல்வி பாதிக்கப்பட்டது என்கிற கவலையோடும் கரிசனத்தோடும் முஸ்தபாவை பார்த்து, நீ இப்படி இஞ்சி தோட்டத்திலே வேலை பார்த்து எஞ்சிய நாட்களை கழிக்கப் போகிறாயா? நீ மீண்டும் பள்ளிக்கூடத்திற்கு வா என்று சொல்லி அவனை பள்ளிக்கு அழைத்து சென்று அவனை விட வயதில் இளைஞ மாணவர்களுக்கு மத்தியில் வயதில் பெரிய முஸ்தபா அவர்களோடு படித்து, அவர் படிக்கிற பொழுது அந்த ஆசிரியர் அவருக்கு வழிகாட்டுகிறார். உனக்கு எந்த சப்ஜெக்ட் உனக்கு கை வருகிறதோ அதை மட்டும் கவனமாக ஊன்றி படி.
அதிலே முதல் மதிப்பெண் பெற முயற்சித்து என்று சொல்லி அவர் அதற்கு பிறகு கணிதத்தை ஊன்றி கவனித்து படித்து அந்த பள்ளியிலேயே முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்று அவர் BE பொறியியல் பட்டம் பெற்றார் முஸ்தபா என்று இங்கே ஒரு பதிவு செய்திருக்கிறார். ஆகவே துரும்பாக இருப்பவர்கள் இரும்பாக மாறுவதற்கும், இரும்பாக இருப்பவர்கள் ஆயுதமாக மாறுவதற்கும், பொன்னாக மின்னுவதற்கும் பூவாக மலர்வதற்கும் வாழ்வியல் சிந்தனை என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தில் பல மலர்கள் மலர்ந்து மணம் வீசுகிறது. இனி ஒரு நிகழ்வில் அது குறித்து விரிவான செய்திகளை வாய்ப்பிருந்தால் பந்தி வைக்கிறேன் என்று சொல்லி ஆசிரியர் உரையாற்ற வேண்டும். அதற்காக என்னுடைய கோலத்தை காலத்தின் நிலை கருதி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.